இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த படம் பயங்கர ஹிட் ஆகும். தீபாவளியிலேருந்து பொங்கலுக்கு தள்ளி போறாருன்னா எலெக்ஷன் டைம் பக்கத்தில் கொண்டு போகலாம்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த எலெக்ஷனோட இந்த படம், இந்த கதை ரேட்டபிளாக இருக்கு. Vijay சார் கூடலாம் போட்டி போடக்கூடாதுங்க. அது யாரா வேணா இருக்கட்டும், அவர் கூடலாம் போட்டி போடக்கூடாது. போட்டி போட்டால் காலியாயிருவாங்க. Seeman சார் ஓட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்த Vijay சாரோட ஃபேன்ஸை Vijay சார் கூட்டிட்டு போயிட்டாரு. நீங்க திராவிடத்தையும் குழப்பறீங்க, தமிழ் தேசியம் குழப்பறீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே தொண்டர்களும் வாக்காளராக மாறணும், தொண்டர்களாக மாறணுங்கிற தேவை கிடையாது.
வாக்காளர்கள். இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ்ல ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த படம் பயங்கர ஹிட் ஆகும். ஏன்னா எல்லாருமே தியேட்டரில் பார்த்துருவாங்க. அந்த படம் நிறைய அரசியல் பேச போகுதுன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி சாருக்கு தெரியும், ஒரு வெயிட்டான மேட்டர் உள்ள வச்சிருக்காரு. ஏன்னா படத்தை தள்ளி போறாரு, தீபாவளியிலேருந்து பொங்கலுக்கு தள்ளி போறாருன்னா எலெக்ஷன் டைம் பக்கத்தில் கொண்டு போகலாம்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த எலெக்ஷனோட இந்த படம், இந்த கதை ரேட்டபிளா இருக்கு. ஸோ பயங்கர ஹிட் ஆகும் படம்.
ஓகே. பராசக்தி சிவகார்த்திகேயனோட ரெஜின் கையில் இருக்கு, அதே நாள் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ அதனால பராசக்திக்கு அதிக தியேட்டர்ஸும் ஜனநாயகன் அந்த மாதிரி ஏதாச்சும் பாசிபிலிட்டி இருக்கா?
ரெண்டாவது என்ன விஷயம்னாங்க, ப்ராஃபிட் தான் பார்ப்பாங்க.
ம் ம்
தே படம் ஹிட் ஆகுது அப்படிங்கிறப்ப ஸ்க்ரீன்ஸ் அதிகப்படுத்திடுவாங்க. Vijay சார் கூடலாம் போட்டி போடக்கூடாதுங்க. அது யாரா வேணா இருக்கட்டும், அவர் கூடலாம் போட்டி போடக்கூடாது. போட்டி போட்டால் காலியாயிருவாங்க.
ம் ஓகே.
ஸ்க்ரீனில் சொல்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி Seeman, இப்போ விஜயோடைய வாக்குகள் எல்லாமே Seeman ஓட வாக்குகளும் ஐடென்டிக்கல் ஓட்ஸ், இவர்கிட்ட இருந்தா வாக்குகள் அவங்க பிரிய போகுதுன்னு சொல்றாங்க, உண்மைதானா?
என்டிகே ஓட் பண்ண எல்லாருமே வந்து மாற்றி ஓட் பண்ணிட மாட்டாங்க. ஒரு செட் ஆஃப் இளைஞர்கள் இருந்திருப்பாங்க. Vijay சாரோட ஃபேன்ஸ் என்டிகேல இருந்திருக்கலாம், இல்லை என்டிகே ஓட் பண்ணலாம்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கலாம். ஏன்னா வந்து தம்பி தமிழ் பேசுறாரு இவர், ஸோ Vijay சாருக்கு ஒரு பிடிக்கும். அதுவும் கத்தி படத்தை பிரச்சனை பண்ணால் சார் வந்து Seeman சார் பேசியிருக்காரு, ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு, யாரும் பேசாதப்ப. ஸோ அப்படி இருக்கப்போ ஒரு சப்போர்ட் இருக்கு. ஸோ Seeman சார் ஓட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்த Vijay சாரோட ஃபேன்ஸை Vijay சார் கூட்டிட்டு போயிட்டார். ஸோ சின்ன சேஞ்சஸாக இருந்த தவிர பெருசாலாம் இருக்காது.
உங்களை பொறுத்தளவுக்கு எந்தெந்த கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணி இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணியை வீழ்த்த முடியும்?
அதுதான் இப்போ ADMK TVK அது செஞ்சாலே முடிஞ்சு.
ஓகே.
Simple simple.
இப்போ அந்த வேற கட்சியோட எதுவும் தேவையில்லைங்கிற பாமக.
வீழ்த்துறதுக்கு இது ஒன்னே போதும்.
ம்
மற்றபடி TVK ADMK கூட சேராமல் வேறு யார் கூட காம்போ சேர்ந்தாலும் கஷ்டம், வீழ்த்த முடியாது.
ம் ஓகே.
அதுதான்
Vijay அவர்கள் வந்து மற்றவர்களுடைய தலைமை ஏற்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நடக்கவே நடக்காது.
ம்
அந்த மைண்ட் செட்டில் அவர் கிடையாது. ஆனால் சர்வே பண்ணுறதுக்கான ப்ராசஸ் அதுதான்.
ம் ம்
ஏற்றுக்கிட்டாருன்னா சர்வே பண்ணிடலாம், மதிப்பும் கூடும், மதிப்பு குறைய போகிறதே கிடையாது.
ம்
அதுவும் எப்படி ஆரம்பிச்சாங்கிறது பெருசாக யாரும் பேச மாட்டாங்க, எங்கே முடிச்சாருங்கிறதான் பேச்சா இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த ஆரம்பம் அவர் பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்
முதல்ல துணை முதலமைச்சர் பொறுப்பு எடுத்துட்டு ADMK சேர ஒரு கூட்டணியில் இருந்தாருன்னா அது ஒரு சரியான ஸ்டார்ட், ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பயங்கர நாலேஜபிளான ஸ்டார்ட்டாக அது இருக்கும்.
ம்.
ஆனால் அதை பண்ண போறதே கிடையாது.
ஓகே. இந்த மாவட்ட செயலாளர்கள் இன்டர்வியூ வச்சு செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ரோட்ல வந்து வழிமறைச்சு கூட்டம் கூடி பட்டாசு அடிச்சு அதெல்லாம் மக்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துச்சு.
உறுதியாக சங்கடம் ஏற்படுத்துது. ஏன்னா இப்போ டிவிக்கு வந்து ஒரு புது பார்ட்டி கிடையாது, புரட்சி மாற்றத்தை உண்டாகக்கூடிய பார்ட்டி கிடையாது, நமக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லா கட்சிகளும் மாதிரி தான் அந்த கட்சியுமே இயங்கிட்டு இருக்கு. ப்ளஸ் கொஞ்சம் அமைச்சர்த்தனமும் உள்ள இருக்கு, அது நமக்கே தெரியுது, அதை ஏற்றுக்கிட்டாகணும்.
ம்.
அது ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும்.
ம்.
கட்சி ஆரம்பிக்கிறப்ப அங்கே இருக்க பொறுப்பாளர்களும் சரி தொண்டர்களும் சரி கொஞ்சம் அப்படிதான் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை பண்படுத்தி கண்ட்ரோலில் கொண்டு வரணும், கொண்டு வருவாங்க நம்புவோம்.
ம். ரசிகர்கள் எல்லாருமே வாக்காளர்களா மாற வாய்ப்பு இருக்கா?
இல்லை டவுட் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பல பேரும் சொல்றாங்கல்ல, நீங்க பேசுற வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, சாரை பத்தி பேசுறது நான் அவரோட ஃபேன் தான், ஆனால் உங்க வீடியோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ என்ன, அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கிற தேவையில்லை, அவங்க யோசிக்கிறாங்க நான் ஏன் ஓட் பண்ணணும். ரசிகர்கள் எல்லாருமே தொண்டர்களும் வாக்காளராக மாறணும், தொண்டர்களாக மாறணுங்கிற தேவை கிடையாது.
வாக்காளர்கள்.
விருப்பப்பட்டா மாறலாம், மற்றபடி யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே. அப்போ விஜயோடைய எதிர்காலம் அரசியல் அப்படிங்கிறது இப்போ இல்லாட்டியுமே ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்க்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா?
செயல்பாடுகளை பொறுத்தான் எல்லாமே இருக்கு. பத்து வருஷம் சர்வே பண்றதுங்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா ஒரு கட்சியில ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல பொறுப்புகள் அடைஞ்சிடணும், அதிகாரத்துக்கு சின்ன சின்ன அதிகாரத்துக்காவது போயிடணும். அதை அடையாம நீங்க கட்சியை ஓட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லாரும் சோர்வடைஞ்சிருவாங்க, அடுத்தடுத்த கட்சிகளுக்கு நகர ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டாவது எல்லாருமே வந்து குடும்பத்தை பார்க்கணும், காசு சேர்க்கணுங்கிறதான கோல், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுலாம் கோல் கிடையாது, அது சும்மா பொய் வார்த்தைகள்.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப காசு நமக்கு வர மாட்டேங்குது, இன்கம் வர மாட்டேங்குது அப்படின்னா எல்லாரும் கலந்து போயிடுவாங்க.
ம்.
ஸோ பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்செல்லாம் அவர் முதலமைச்சர் ஆகிறாதுங்கிறதெல்லாம் அது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம்.
ஓகே.
ஸோ டக்கு டக்குன்னு கூட்டணி சேர்ந்து அந்த வேலையை பார்க்கணும்.
ஓகே. Vijay அவர்கள் முதல்ல அரசியல் புரிதல் இருக்கா? அவர் அந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லேயே வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல மத்திய அரசு கொண்டு வந்ததை மாநில அரசுகள் அமல்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காரு. சிட்டிசன்ஷிப் கொடுக்கறதுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. அது எங்க இருந்து மாநில அரசுக்கு பொறுப்பு வந்துச்சு?
இல்லை அடிப்படைன்னு கேட்டா அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
புரிதல் இருக்கு, அறிவு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
குழப்பம் பயங்கரமா அவருக்கு இருக்கு. என்னன்னா அவர் எப்ப தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஒன்னா எடுத்துட்டாரோ அப்பயே அவர் ஒரு பயங்கரமான குழப்பவாதி தானே தோணும் மக்களுக்கு.
ம்.
மீன்ஸ் முன்னாடி நீங்க எடுத்திருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்திருக்கலாம். இப்ப அரசியல் பேசுற எல்லாருமே நீங்க எந்த ஐடியாலஜின்னு கேட்கறாங்க, தமிழ் தேசியமா திராவிடமான்னு கேட்கறாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இது ரெண்டும் வேற வேறன்னு மக்கள் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டையுமே எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்?
ம்.
அதுல எவ்வளவு பெரிய குழப்பம் இருக்கு. நீங்க திராவிடத்தையும் குழப்பறீங்க, தமிழ் தேசியம் குழப்பறீங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. அது ஆரோக்கியமான போட்டி தான் வச்சுக்கலாம், அது ஆரோக்கியமா தான் பாக்குறேன்.
ம்.
ஸோ அப்படி போயிட்டு இருக்கப்ப நீங்க ரெண்டுமே எடுத்தீங்கன்னா ரெண்டு ஆடியன்ஸை நீங்க குழப்பறீங்கன்னு தான் அர்த்தம்.
ம்.
உங்க ஐடியாலஜியில தெளிவில்லைன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஸோ அடிப்படையில குழப்பவாதியா இருக்காரு.
இந்த பொதுக்குழு கூட்டத்துல பொதுவாக ஆடியோ லாஞ்சில் அவர் அரசியல் பேசி பார்த்திருப்போம். ஸோ இதுல வந்து பொதுக்குழு கூட்டத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவரா முழுக்க முழுக்க மத்திய மத்திய அரசையும் மாநில அரசையும் விமர்சிக்க போறாருன்னு தெரியும். இருந்தாலும் அவர் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. நல்ல விஷயம் தான் பேசியிருக்காரு. இதை பேசுங்க தனி தைரியம் வேணும். Vijay சாரோட ஃபாலோவர்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க தன்னோட தலைவர் எப்படி அரசியல்வாதிகளை டீல் பண்றாரோ, அரசியல் கட்சிகளை டீல் பண்றாரோ அப்படிதான் அவங்களும் டீல் பண்ணுவாங்க. அவர் இத்தனை நாளா வந்து அரசியல்வாதிகளோட பேரை சொல்லாம இருந்தார், ஈவன் கட்சி பேரோட சொல்லாம இருந்தார். இப்ப DMK ன்னு சொல்லிட்டாப்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்ட்டாப்ல. ஸோ இப்படி தன்னோட கட்சி தலைவரே சொன்னதுக்கப்புறம் நம்மளும் இறங்கி அடிக்கலாம், மீன்ஸ் களத்துலையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி இறங்கி அடிக்கலாங்கிற உத்வேகத்தை கொடுத்துருக்குல்ல.
ம்.
ஸோ அதை செய்யறதுக்கு தனி தைரியம் வேணும். ஈவன் இன்னொரு படம் அவர் ரிலீஸ் ஆகல, அப்போ இந்த வேலையை செய்யறாங்க, தைரியம் இருக்குன்னு அர்த்தம் இருக்கு.
ம்.
வாழ்த்துக்கள், பாராட்டு.
அண்ணாமலையுடைய மாற்றம் எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்க போகுது பாஜகவுக்கு?
இந்த மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ ரீசெண்ட்ல பிஜேபி இந்த அளவுக்கு தெரியுது, அது பாசிட்டிவா தெரியுது நெகட்டிவா தெரியுதுங்கெல்லாம் வேற. ஆனா தெரியுது தமிழ்நாட்டுல இவ்வளவு பேர் பேசுறாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு காரணம் அண்ணாமலை சார் தான் நான் பாக்குறேன். ஸோ அவரை மாத்துறதுக்கு எந்த மாதிரி எந்த மாதிரி முடிவுங்கிறது எனக்கு தெரியல. பிஜேபி அப்படின்னா அண்ணாமலை அப்படிங்கிற பேச்சு தான், அந்த ஃபேஸ் தான் ஞாபகத்துக்கு வரும் நமக்கு. ஸோ இதை மாத்தி எந்த முகத்தை கொண்டு வர போறாங்க, அப்படி வர்ற முகம் எப்படி தன்னோட கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர போறாரு, பரப்ப போறாருங்கிறது ரொம்ப சிக்கல்.
ம்.
அவரை பொதுவாகவே பிஜேபிக்குள்ள இருக்க பீப்புளை வந்து தமிழ்நாட்டுல கோமாளிகளாக சித்தரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் டேட்டாஸ் பேசினாலும் குவாலிட்டியான விஷயங்கள் பேசினாலும் குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் ஹோல்சமா அவர்கிட்ட இருக்க நிறைகள் எதுவுமே பார்க்காம இவர் கோமாளி அப்படிங்கிற மூலம் தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி இவர் எப்படி தெரிய வந்துகிட்டு இருக்காரு மக்கள்கிட்ட, எப்படி பேசு பொருளா மாறுறாருன்னா டேட்டாஸ் வச்சிருக்காரு, விஷயங்களை பேசுவார், வித் ப்ரூஃபோட பேசுவாரு. குறைகள் சொன்னாலும் ஊழல் நடந்திருக்கு லஞ்சம் நடந்திருக்குன்னு சொன்னாலும் அதுக்கான ப்ரூஃபோட பேசுவார் இவருங்கிற ஒரு முகம் இருக்கு பிஜேபி மேல, இவர் முகமா இருக்கனால. அதை மாத்திட்டாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான்.
ஓகே. இப்போ சென்ட்ரல்ல இணை உள்துறை அமைச்சகம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவருடைய குரல் கம்மியாயிருமா?
ஆ வாய்ப்புகள் இருக்குங்க. எனக்கு சென்ட்ரல்ல பொறுப்பு கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கிற செகண்டரிங்க. தமிழ்நாட்டுல பாஜக வளரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மீன்ஸ் ஃபன், அதான் சொன்னேன் ஃபன்னோ சீரியஸோ இப்படி ஒரு நபர் இருந்து இப்படி வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அந்த கட்சியை மக்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த கட்சியில இருக்க நபர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க.